எந்த ஒரு உயிரினத்தையும் நெருப்பால் வேதனை செய்கின்ற உரிமை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? பொதுவாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில உணவுக்காக சில பிராணிகளை நாம கொல்றோம். ஆடு, மாடு, கோழி அது மாதிரியான விலங்குகளை கொல்றோம். அது மாதிரி மனிதனுக்கு தீங்கு இழைக்கக்கூடிய பாம்பு, தேளு போன்ற ஜந்துக்களை கொல்றோம். வீட்டில் தொல்லை தரக்கூடிய கொசு, கரப்பாம்பூச்சி இது மாதிரியான உயிரினங்களையும் நாம கொல்லுறோம். இப்படி சில உயிரினங்களை கொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகின்ற போது ரெண்டு விஷயத்தை நாம கடைபிடிக்கிறோம். முதலாவதாக, எந்த ஒரு உயிரினத்தையும் நாம சித்திரவதை செய்து கொல்லக்கூடாது, ஒரே அடியாக அதை சாகடித்து விட வேண்டும். இரண்டாவதாக, எந்த ஒரு உயிரினத்தையும் நெருப்பால் கரித்து சாகடிக்க கூடாது. அதன் உரிமை அல்லாஹுக்கு மட்டுமே இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? மனிதனுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் ஏற்படக்கூடிய அந்த வலி உணர்வுகள் இருக்குதே, அதை டோல் என்ற யூனிட்டின் மூலமாக கணக்கிடுறாங்க. அதுல மனிதனுக்கு மிக குறைவாக இருக்கக்கூடிய வலி எதுன்னு சொன்னா, ஒரு ஆளை கிள்ளும் போது ஒரு dol pain ஏற்படும். அதுவே நாக்கை கடிக்கும் போது நாலு dol pain ஏற்படும். ஊசி குத்தும் போது ஆறு dol pain ஏற்படும். இதெல்லாம் மனிதனுக்கு வருகின்ற குறைவான வலிகள். இதுவே உயிர் ஜீவராசிகளுக்கு ஏற்படக்கூடிய உச்சகட்டமான வலிகள் எதுன்னு சொன்னா, ஒரு ஆளை காரை கொண்டு இடிச்சு தூக்கணும்னா அவனுக்கு நாற்பத்தி எட்டு dol pain இருக்கும். அது மாதிரி ஒரு குழந்தையை பிரசவிக்கின்ற தாய்க்கு ஐம்பத்தி ஏழு டோல் வரை பெயின் இருக்கும். இதெல்லாம் விட அதிகப்படியான ஹையஸ்டான பெயின்ஃபுல் எது அப்படின்னு சொன்னா, ஒரு ஆளை உயிரோடு எரிப்பதின் மூலமாக அவனுக்கு எழுபது dol pain ஏற்படுகிறது. எனவேதான் நெருப்பிலே வேதனை செய்கின்ற உரிமை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்பதாக சொல்லப்படுது. அதனாலதான் இந்த மாதிரியான வழியில மரணிக்கக்கூடியவர்கள், அதாவது விபத்தினால் மரணிக்கக்கூடியவர்கள், பிரசவ சமயத்திலே மரணிக்கக்கூடியவர்கள், தீயினால் கருகி மரணிக்கக்கூடியவர்கள், இவர்கள்லாம் ஷஹீதுடைய அந்த லிஸ்ட்ல வரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எனவே எந்த ஒரு உயிர் ஜீவராசையும் கொல்லுவதற்கான அவசியம் ஏற்பட்டால் நாம இந்த விதிமுறையின்படிதான் அவர்களை கொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.